இப்போ தமிழ்ல 4 வார்த்தை சொல்லுவேன்.
Tamil. Tamil.
ஆமா, தமிழ்ல 4 வார்த்தை சொல்லுவேன். இதுல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது.
ஓகே.
அது எந்த வார்த்தைன்னு கண்டுபிடிக்கணும். அந்த வார்த்தைக்கு உண்மையான தமிழ் அர்த்தம் என்னங்கிறதையும் சொல்லணும். சரியா?
Tamil.
சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கிஃப்ட்.
ஓகே.
ஓகே. வழிபாடு, கைது, அரங்கம், செருக்கு.
ஓகே.
நீங்க வேணா முதல் 4 பார்த்துக்கலாம். இந்த 4
சிறுக்கு.
தப்பு. கேள்வி புரிஞ்சுட்டு நினைக்கிறேன்.
சரி.
4 தமிழ் வார்த்தை, 4 தமிழ் பழக்கத்துல இருக்கக்கூடிய 4 வார்த்தையை சொல்லுவேன்.
ம்.
இதுல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்லை. அதற்கு அந்த தமிழ் வார்த்தை எது இல்லையோ அதை கண்டுபிடிச்சு சொல்லணும். அந்த வார்த்தைக்கு தமிழ்ல உண்மையான அர்த்தம் என்னங்கிறதையும் சொல்லணும். சரியா? நாவாயோட்டி, புதுமை, காகிதம், நிலபுலம். இந்த 4ல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்லை.
ஃபர்ஸ்ட் வார்த்தை தான் தமிழ் வார்த்தை நினைக்கிறேன். நாவை ஒட்டி.
நாவையோட்டி, நீங்க வேணா இதை பாத்துக்கலாம். இதுல மூணாவது இருக்கிற லைன்
நாவையொட்டி, புதுமை, காகிதம், நிலப்புறம்.
நிலபுலம்.
நிலப்புலம். நிலபுலம்.
சரி, தப்பு ஆன்சர். அடுத்தது தமிழ்ல புழக்கத்துல இருக்கக்கூடிய 4 வார்த்தையை சொல்லுவேன்.
ஃபர்ஸ்ட் தான்.
அந்த 4 வார்த்தையில ஒரு வார்த்தை சுத்தமான தமிழ் வார்த்தை இல்லை. அது எந்த வார்த்தைங்கிறத கண்டுபிடிக்கணும். அதற்கு உண்மையான அர்த்தம் என்னங்கிறதையும் சொல்லணும். சரியா? தூரிகை, செய்தி, பேட்டி, போட்டி. இந்த 4ல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல.
தூரி.
இதை பாத்துக்கலாம். இந்த சிவப்புல இருக்கு.
போட்டி.
தப்பு. 4 தமிழ்ல புழக்கத்துல இருக்கக்கூடிய 4 வார்த்தையை சொல்லுவேன். அந்த 4 வார்த்தையில ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல. நற்பேறு, பேட்டை, வட்டம், அகராதி. இருக்கு, இதை பாத்துக்கலாம். 4 இந்த லைன்.
பேட்டை.
அதுக்கு தமிழ் வார்த்தை என்னது?
இது எந்த பேட்டை சொல்ல வரும்னு தெரியல, ஆனா தெரியுது அது. ஏதோ குழு.
பேட்டை சரியான வார்த்தை. பேட்டை தான் வந்து தமிழ் வார்த்தை இல்ல.
ஏதோ குழு இல்ல.
அதுக்கு தமிழ் வார்த்தை என்னது? அதுதான் வேற பேட்டைன்னு தெரியுது இல்ல என்னதுன்னு.
ஊரு பேர் அது சொல்லுமா? இடம் பேரா? இடம் பேர்
பேட்டை அதுக்கு பதிலா என்ன சொல்லணும்? உண்மையிலேயே தமிழ்ல என்ன சொல்லணும்?
நகரம் அது.
மிகச்சரியான வார்த்தை புறநகர். சரி, பரவாயில்ல.
4 தமிழ் வார்த்தை, தமிழ்ல புழக்கத்தில் இருக்கக்கூடிய 4 வார்த்தை சொல்றேன். அந்த 4 வார்த்தையில ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல. எந்த வார்த்தை தமிழ் வார்த்தை இல்லையோ அந்த வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் என்னங்கிறதையும் சொல்லணும். வழிபாடு, கைது, அரங்கம், செருக்கு. இந்த முதல் 4.
வழிபாடு.
தவறு. அடுத்து வழிபாடு, கைது, அரங்கம், செருக்கு.
செருக்கு. செருக்கு இல்ல, தவறான வார்த்தை. அடுத்தது தூரிகை, செய்தி, பேட்டி, போட்டி. இந்த நாலுல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல. அந்த வார்த்தை எந்த வார்த்தை, அதற்கு தமிழ் அர்த்தம் என்ன?
பேட்டி.
பேட்டிக்கு என்னது தமிழ்ல? உனக்கு ஈஸியான கொஸ்டின் தான் கேட்கிறேன், ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான்.
ஆ ஆ
சரியா? நாலு வார்த்தை சொல்றேன்.
ஆ
இந்த நாலு வார்த்தையில ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல.
ஆ
அந்த தமிழ் வார்த்தை இல்லாத வார்த்தைக்கு தமிழ்ல அர்த்தம் என்னங்கிறதையும் சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அரங்கம்.
ஏன்னா ரொம்ப எளிமையான கேள்வி. நெருப்பு, சாவி, சத்தியம், அரங்கம். தப்பு. நாலு தமிழ் வார்த்தை சொல்றேன், தமிழ்ல புழக்கத்துல இருக்கக்கூடிய வார்த்தை. அதுல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல. அது எந்த தமிழ் வார்த்தை இல்லையோ அதை கரெக்டா சொல்லணும்.
சரி சரி.
அதுக்கு தமிழ் அர்த்தம் என்னங்கிறதையும் சொல்லணும். வழிபாடு, கைது, அரங்கம், செருக்கு.
செருக்கு
இல்ல, தப்பு. தமிழ் வார்த்தை தமிழ்ல புழக்கத்துல இருக்கக்கூடிய நாலு வார்த்தையை கேட்கிறேன். இதுல வந்து ஒரு வார்த்தை, நாலு வார்த்தை சொல்லுவேன், அதுல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல. அது எந்த வார்த்தைங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லணும். அந்த வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் என்னங்கிறதையும் கண்டுபிடிச்சு சொல்லணும். விடை, செருக்கு, நேர்காணல், தகவல். அதாவது இந்த நாளும்.
விடை, செருக்கு, நேர்காணல். விடையா?
தப்பு. நாலு வார்த்தை கேட்பேன், சொல்லுவேன். அந்த நாலு வார்த்தையில ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல, சுத்தமான தமிழ் வார்த்தை இல்ல. அந்த தமிழ் வார்த்தை இல்ல என்னதுங்கிறத கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லணும். அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படிங்கிறதையும் சொல்லணும். சரியா? கேள்வி புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஓகே. வழிபாடு, கைது, அரங்கம், செருக்கு. இந்த நாலு வார்த்தையில ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல. அது அந்த வார்த்தை என்ன வார்த்தை, அதுக்கு தமிழ் அர்த்தம் என்னது? இந்த வேணா கொஸ்டின் பாத்துக்கலாம். வழிபாடு, கைது, அரங்கம், செருக்கு. அப்போ
கைது.
வார்த்தை கரெக்டு, அதோடைய தமிழ் அர்த்தம் என்ன?
ம். எதுக்கு தமிழ் கைதுக்கு பதிலாவா?
அந்த கைதுங்கிறது தமிழ் வார்த்தை.
தமிழ் வார்த்தை அதையும் சொல்லணுமா? பாதி கிஃப்ட் தாங்களே.
ஆமா.
அரெஸ்ட்டுக்கு வந்து நமக்கு சம்மந்தம் இல்லாத இல்லை இது. ஏன்னா கைதுலாம்
கைது தமிழ் வார்த்தை இல்லை அப்படிங்கிறது சரி.
ஆமாம்.
அந்த வார்த்தைக்கு தமிழ்ல வார்த்தை அர்த்தம் என்னது உண்மையிலேயே?
அரெஸ்ட்டுக்கு என்ன வார்த்தை தெரியலையே. கொஞ்சம் நேரம் கொடுக்க முடியுமா?
இருக்கலாம்.
ஆ.
அதுல பார்க்க முடியாது.
ஆமா,
சரி சரி,
ஓகே, நீங்க சொன்ன Right, okay.
thank you very much. ஏய் சொல்லுங்களேன் ஆன்சர்.
ஆன்சர் வந்து தலை. தமிழ்ல புழக்கத்துல இருக்கக்கூடிய நாலு வார்த்தை சொல்லுவேன்.
ஆ சரி
அதுல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல.
சரி,
எந்த வார்த்தையோ அந்த தமிழ் வார்த்தை இல்லாத வார்த்தைக்கு தமிழ்ல அர்த்தம் என்னது அப்படிங்கிறத சொல்லணும்.
அப்படியா?
சரியா? விடை, செருக்கு, நேர்காணல், தகவல்.
சரி.
இந்த நாலு பாத்துக்கலாம்.
ஆ, விடை, செருக்கு, நேர்காணல், தகவல்.
விடை, இந்த நாலுல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது.
தமிழ் வார்த்தை கிடையாது. சரி,
அதற்கு தமிழ்ல என்ன வார்த்தை அப்படிங்கிறதையும் சொல்லணும்.
தமிழ் என்ன வார்த்தைன்னு சொல்லணுமா?
முதல்ல எந்த வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல அதனால அதை சொல்லுங்க.
காட்டுங்க, பார்த்தா சொல்லணும். விடை, செருக்கு, நேர்காணல், தகவல்.
மைண்ட்ல ரீட் பண்ணிட்டு சொல்லுங்க. அதே பார்த்து பேசுங்க.
விடை, செருக்கு, அது ஆன்சர் ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன்.
ஆன்சரா இருக்காது. ஆன்சர் இருக்கு, அதுலதான் இருக்குது ஆன்சர். ஆனா எதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதான பிரச்சனையே.
அப்படியா?
அங்க பாருங்க கேமரா.
விடை, செருக்கு, நேர்காணல், தகவல். சரி, விடை, வினா, விடை. செருக்கு தெரியல நான். அப்புறம் நேர்காணல், நேர்காணல் நம்ம நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். மூணு தகவல், தகவல், தகவல் தான். செருக்கு, செருக்கு தான் தமிழ் வார்த்தை இல்லை.
தப்பு.
தப்பா?
இருக்கு, தமிழ் வார்த்தை தான்.
அப்படியா?
நாலு தமிழ்ல புழக்கத்துல உள்ள நாலு வார்த்தைகளை வந்து நான் சொல்கிறேன். அந்த நாலு வார்த்தையில ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்லை. அது என்ன வார்த்தையோ அந்த வார்த்தையை கண்டுபிடிக்கணும். அதற்கான தமிழ் உண்மையான தமிழ் அர்த்தத்தையும் சொல்லணும். சரியா?
சரி.
பதில், தலை, விரிப்பு, வழிபாடு. தலை, பதில், விரிப்பு, வழிபாடு. இந்த நாலு பார்த்துக்கலாம்.
பதில் தமிழ் வார்த்தை இல்லை.
அதுக்கு உண்மையான தமிழ் வார்த்தை என்னது?
விடை.
சரி, ஆன்சர் சரி. கிஃப்ட் வாங்கிக்கோங்க. எங்க ஆங்கிலத்துல தான் சொல்லுவேன், அதை நீ தமிழ்ல சொல்லணும். எரேசர், ரப்பர் தெரியுமா? ரப்பர், எரேசர். அந்த எரேசருக்கு தமிழ்ல என்ன? ஏதாவது கொஞ்சம் நெருக்கமா சொல்லு. எரேசரை நம்ம என்ன சொல்லுவோம்? தமிழ்ல என்ன சொல்லுவோம்?
ரப்பரு.
எப்படி என்ன ரப்பர்னு சொல்லுவோம்?
அழிக்கிற ரப்பர்.
அழிக்கிற ரப்பர்னு சொல்லுவோம். அப்ப ஆன்சர் என்னன்னு தெரியுமா?
அழிக்கிறது.
இல்ல, கரெக்டா சொல்லணும். அதுக்கு பேரு அழிப்பான். சரியா? நாலு தமிழ் வார்த்தை, தமிழ்ல புழக்கத்துல இருக்கக்கூடிய நாலு வார்த்தை சொல்லுவேன். அந்த நாலு வார்த்தையில ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல. அது என்ன வார்த்தைங்கிற கண்டுபிடிக்கணும். அந்த வார்த்தைக்கு தமிழ்ல பொருள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லணும். சரியா?
விடை, செருக்கு, நேர்காணல், தகவல். இதை வந்து பாத்துக்கோங்க. விடை, செருக்கு, நேர்காணல், தகவல். இந்த நாலுல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல. அந்த வார்த்தை என்னது, அதுக்குடைய அர்த்தம் என்ன, பொருள் என்ன?
தமிழ் வார்த்தை கிடையாதா?
ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல. விடை, செருக்கு, நேர்காணல், தகவல். இந்த நாலுல ஒரு வார்த்தை தமிழ் வார்த்தை இல்ல.
ஆமா, செருக்கு வந்து தமிழ் வார்த்தை கிடையாது.
தமிழ் வார்த்தை தான். செருக்குங்கிறது தமிழ் வார்த்தை தான்.